அனைத்து விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். என் பேர் சுரேஷ். இந்த பாக்கு தோப்பு வந்து 3 வருஷம் இன்டர்மங்களா இந்த டாக்டர் சாயில் பயன்படுத்திய பாக்கு தோப்பு. தொடர்ந்து 2 வருஷமாக டாக்டர் சாயில் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த டாக்டர் சாயில் பயன்படுத்தியதால் என்ன நன்மைகள்லாம் நடந்திருக்குன்னா, இந்த பாக்கு மரங்களில் நல்ல ஆரோக்கியமான பாக்கு மரங்கள் வளர்ந்துள்ளது. ஆரோக்கியமான மண் உருவாகியுள்ளது. டாக்டர் சாயில் பயன்படுத்தும் போது அந்த நோயற்ற பாக்கு மரங்கள் உருவாவதற்கு காரணம் நோயற்ற மண். உங்கள் தோட்டங்களிலும் மண்ணில் ஏதாவது பிரச்சனை, தென்னம் பாக்கு மரங்களில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் டாக்டர் சாயில் பயன்படுத்துங்கள். டாக்டர் சாயில் பயன்படுத்தும் போது சாயில் ரீஜென்ரேட் ஆகும். சாயில் ரீஜென்ரேட் ஆகும்போது அந்த பயிர்களுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் ஆரோக்கியமான முறையில் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.